இன்றைக்கி நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சக்ஸஸ் ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, சக்ஸஸ் பீப்புள் என்னவெல்லாம் செய்தார்களோ ஜஸ்ட் அதை ஃபாலோ பண்ணாலே போதும். நாமும் கூடிய சீக்கிரமே சக்ஸஸ் ஆகலாம். இதற்கு அவர்கள் பின்பற்றிய வழியில் முழுவதுமாக நாம் போக வேண்டியதில்லை. அவர்கள் எதிர்கொண்ட பிரச்சனைகளிலும் வாழ்க்கையில் இடறி விழுந்த இடங்களிலும் நாமும் விழாமலும் தடுத்து சீக்கிரமே சக்ஸஸ் ஆக வழி கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். tamil வணக்கம். உலகெங்கும் கிளை விரிந்திருக்கும் உணவு விடுதியின் பெயர்தான் McDonald's. அதன் உரிமையாளர் ரேகிராக். இதன் உரிமை அவருக்கு அவ்வளவு எளிதாக கிடைக்கவில்லை. அதற்காக அவர் கடுமையாக உழைத்தார். இவர் அமெரிக்க சிக்காகோ நகரத்தின் அருகே உள்ள ஓக் பார்க் என்னுமிடத்தில் பிறந்தவர். பதினான்கு வயதில் படிப்பை நிறுத்திவிட்டரே பெரிய பிஸ்னஸ்மேன் ஆக வேண்டும் என்று கனவு கண்டார். ஆனால் ஒரு கடையில் விற்பனை ஊழியராக வேலைக்கு சேர்ந்தார். பின் காகித குவளை விற்பனையில் கொஞ்சம் காசு பார்த்தார். ரியல் எஸ்டேட் தொழிலிலும் ஈடுபட்டார். மில்க் ஷேக் தயாரிப்பதற்காக மல்டி மிக்சர் என்ற கருவியை பிரின்ஸ் என்பவர் உருவாக்கினார். அந்த கருவியை விற்பனை செய்யும் முகவரானார் ரே. உணவு விடுதிகளுக்கு மல்டி மிக்சர் கருவியை சப்ளை செய்ய செல்வார். அப்படி ஒரு சந்தர்ப்பத்தில்தான் McDonald's உணவு விடுதிக்கு சென்றதும் அந்த உணவகம் நேர்த்தியாய் இருந்தது. அதில் மிகப்பெரிய விற்பனை வாய்ப்பு இருப்பதை ரே புரிந்து கொண்டார். அங்கே ஊழியர்கள் உணவு தயாரிப்பு, விற்பனை என்று எல்லாவற்றிலும் ஒரு ஒழுங்கு கட்டுப்பாடு நிலவி இருந்தது. விடுதி முழு திறனுடன் இயங்கிக் கொண்டிருந்தது. McDonald's சகோதரர்கள் ஹாலிவுட் ஸ்டுடியோ ஒன்றில் பணிபுரிந்து பின் தியேட்டர் நடத்தியவர்கள். அதன் பிறகே ஓட்டல் பிசினஸிற்கு வந்தார்கள். இந்த விபரமெல்லாம் ரே அவர்களை நேரில் சந்தித்து தெரிந்து கொண்டார். McDonald's உணவு விடுதியின் hamburger, French fry, soft drink இவை மட்டுமே விற்பனை செய்யப்பட்டன. குறைந்த நேரம், குறைந்த உழைப்பு, குறைந்த உற்பத்தி செலவு, இது அவர்களுடைய வியாபார கொள்கை. நாடு முழுவதும் McDonald's உணவகங்களை சங்கிலி தொடராய் நிறுவலாமே என்று அவர்களிடம் யோசனை தெரிவித்தார் ரே. எண்ணிக்கை கூடினால் பிரச்சனையாகும், அதுவும் இல்லாமல் எங்கள் சார்பில் நிர்வாகம் செய்ய தகுந்த ஆள் கிடையாது என்று McDonald's சகோதரர்கள் தயங்கியதை புரிந்து கொண்டார் ரே. அதற்கு நானே செய்கிறேன் என்று முன்வந்தார் ரே.
அவர்களுக்குள் வியாபார ஒப்பந்தம் போடப்பட்டது. ஒரு தங்கச் சுரங்கம் தன்னுடைய கைக்கு வந்திருப்பதாய் உணர்ந்தார் ரே. ஒப்பந்தத்தில் McDonald's சகோதரர்கள் சில நிபந்தனைகளை விதித்திருந்தார்கள். McDonald's உணவு விடுதி கிளைகள் எந்த ஊரில் அமைந்தாலும் ஒரே மாதிரி அமைப்பை கொண்டிருக்க வேண்டும். கட்டிட முகப்பில் McDonald's பெயர் பொறிக்கப்படுவது முக்கியம். ஒரே மாதிரி உணவு வழங்கப்பட வேண்டும். McDonald's சகோதரர்களின் முன் அனுமதி பெறாமல் மாறுதல்களை செய்யக்கூடாது. ஒவ்வொரு கடையின் மொத்த விற்பனையிலும் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம் ரேகார்க்கு வழங்கப்படும். நிறுவனத்தின் செலவை ஈடு செய்ய ரேக்ராக் ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் தர வேண்டும் என்று ஒப்பந்தம் போடப்பட்டது. முதலில் பத்து ஆண்டுகளுக்கு போடப்பட்ட ஒப்பந்தம் இவரின் தொழில் ஈடுபாட்டை பார்த்து பிற்பாடு தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்பட்டது. ரேக்ராக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் முதல் உணவகத்தை தொடங்கினார். கட்டிட அமைப்பு, பிரெஞ்சு ஃப்ரையின் ருசி என்று பலவற்றிலும் பிரச்சனை. ஆனால் எல்லாவற்றிலும் நேர்த்தியை கொண்டு வந்தார் அவர். சில ஆண்டுகளில் அநேக கிளைகள் என்னதான் வளர்ச்சியுற்றாலும் அது சொந்த நிறுவனம் அல்ல. ரே தன்னுடைய கனவு முழுமையடைய வேண்டுமெனில் நிறுவன உரிமையை பெற வேண்டும் என்று முடிவு செய்தார். McDonald's சகோதரர்கள் இருபத்தி ஏழு லட்சம் டாலர் விலைக்கு வைத்தார்கள். அப்பொழுது இது பெரிய தொகை. பெரிய தொகைதான். ஆனாலும் கடன் வாங்கியேனும் வியாபாரத்தை முடிப்பது என்று தீர்மானித்தார் ரே. அவருக்கு மொத்தமாய் நூற்றி நாற்பது லட்சம் டாலர்கள் தேவைப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் அமெரிக்காவிலும் வெளிநாடுகளிலுமாய் மொத்தம் நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு உணவு விடுதிகள் இருந்தன. அவற்றின் ஒட்டுமொத்த விற்பனை முன்னூறு கோடி. McDonald's என்ற பெயர் செய்த மாயம் இதுவென்றுதான் பலரும் நினைப்பார்கள். அதில் ஓரளவு உண்மை இல்லாமல் இல்லை. நமக்கு கிடைத்த வாய்ப்பை மகத்தான வாய்ப்பாக விரிவடைய செய்தது ரேக்ராக் தான். கோடீஸ்வரனாகும் முயற்சியில் அவர் மட்டும் அந்த பெரிய நடவடிக்கையை, அதாவது தொழிலை தனக்கு சொந்தமாக்கி கொண்டதை எடுக்காதிருந்திருந்தால் இதுவெல்லாம் சாத்தியப்பட்டிருக்காது. தம்மிடம் உரிமம் பெற்று கடை நடத்துகிறவர்கள் அன்றாட வரவு செலவுகளை மிக துல்லியமாய் கொடுக்க வேண்டும் என்று விதித்திருந்தார் ரே. அது மட்டுமின்றி எல்லா செயல்களும் குறித்த நேரத்தில் குறித்த முறையில் நடக்க வேண்டும் என்பதிலும் அவர் கண்டிப்பாய் இருந்தார். ஹாம்பர்களின் எடையும் அளவும் விதித்தபடி இருக்க வேண்டும். தயாரிக்கப்பட்ட பத்து நிமிடங்களுக்குள் அவை விற்று தீரவில்லை என்றால் தூக்கி எறியப்பட வேண்டும். ஊழியர்களுக்கான விதிகளும் கட்டுப்பாடுகளும் கூட கடுமையானவைதாம். அவர்களுடைய சீருடை, தலைமுடி, நடந்து கொள்ளும் விதம் இவையெல்லாம் விதிகளில் இடம்பெற்றன.
ஊழியர்கள் தங்கள் கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களை எப்படி வரவேற்பது, பார்த்து பேசுவது, பரிமாறும் முறை இவைகளும் விவரிக்கப்பட்டன. அவர் ரெஸ்டாரண்ட் செயினை விரிவுபடுத்துவது எப்படி, வெற்றிகரமாய் நடத்துவது எப்படி என்று வழிவகைகளை ஆராய்ந்தார். அவற்றை வெகு கவனமாய் செயல்படுத்தினார். வாய்ப்பை முழுமையாய் பயன்படுத்துவதன் மூலமே மகத்தான வெற்றியை பெற முடியும். அதற்கு சிறந்த உதாரணம் ரேக்ராக் தான். பெரும்பாலான நபர்கள் தங்கள் வாழ்க்கையில் புதிதாக எதையும் செய்ய தனக்கு வயதாகிவிட்டது என்று புலம்பிக் கொண்டு வேலையிலிருந்து ஓய்வு பெறும் நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கும் ஐம்பத்தி ரெண்டு வயதில்தான் ரேக்ராக் தன் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கினார். வாரத்திற்கு எழுபது மணி நேரம் உழைக்க துணிந்தார். தான் செய்யும் வேலையை மகிழ்ச்சியாக அனுபவித்தார். தம்முடைய வாழ்வின் கடைசி நாள் வரை எதிர்காலத்தில் எங்கெங்கே உணவு விடுதி தொடங்கலாம், அதற்கான இடத்தை எப்படி பிடிக்கலாம் என்று ஆராய்ந்தபடியே இருந்தார். லட்சியத்தை அடைந்தும் தேடலை நிறுத்தவில்லை அவர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.